சுவாமி சரணம். இன்று கார்த்திகை ஒன்றாம் நாள். ஐயப்ப பக்தர்கள் மாலை தரித்து விரதம் இருக்க உகந்த நாள். இன்று வந்து எந்த நேரமும் பார்க்க தேவையில்லை. காலையிலே அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு ஆலயங்களுக்கு சென்றோ அல்லது அவரவர் குருசாமிகளை பாதம் பணிந்து அவருக்கு குருதட்சணை வழங்கி அவரிடம் முழங்காலிட்டு அவர் பாதத்தை வணங்கி இன்று மாலை அணிவித்துக் கொள்வார்கள். விழி கிடைக்குமா, அபய கரம் கிடைக்குமா, குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா என்பார்கள். நிச்சயமாக அவன் அருளும் கிடைக்கும். அவன் இளைப்பு ஆற்றுவான், நமக்கு நிம்மதி பெருமூச்சு தருவான். இது என்னவென்றால், ஒவ்வொரு ஐயப்ப பக்தர்களும் மாலை அறிவித்து இன்றிலிருந்து விரதத்தை தொடங்க ஆரம்பித்து விடுவார்கள். மாலை அணிவித்து இருவேளையும் பகவானுக்கு பூஜை செய்வார்கள். பூஜை செய்பவர்கள் பெரும்பாலும் வீட்டில் வைத்து வணங்க வேண்டும். கூட்டு வழிபாடு தான் ஐயப்பனுக்கு உகந்த வழிபாடு. கூட்டு பிரார்த்தனை, கூட்டு வழிபாடு, கூட்டு சரணம், கூட்டு பஜனை பாடல்கள், இது வந்து நம் மனநிலையை ஐயப்பனையே நினைக்கும் அளவுக்கு நம்மளை இந்த விரத காலங்களில் வைத்திருக்கும். அந்த எண்ணங்கள் தடுமாறாமல் ஒரே நிலையாக ஐயனையே நினைத்திருக்க என்னென்ன விதமான வகைகளில் நாம் ஆலய தரிசனம், ஒரு தினமும் பூஜைகளுக்கோ புனஸ்காரங்களுக்கோ செல்லணும் என்ற அவசியமில்லை. ஒரு வாரத்திற்கு ஒரு முறையாவது ஒரு பூஜைக்கு சென்று தன்னுடைய இப்போ நாவில் வராவிட்டால் நால்வருடன் சேர்ந்து சரண கோஷத்தை சொல்லுங்கள் என்று சொல்வார்கள். இப்போது வீட்டில் வைத்து ஏன் அந்த ஐயப்பனை வழிபட வேண்டும் என்று சொல்ல காரணம் என்னென்னா, அந்த வீடும் புனிதமாகிவிடும், வீடும் சுத்தமாகிவிடும். அந்த வீட்டில் கணவன், மனைவி, குழந்தைகள் அனைவரும் அந்த ஐயப்பனுடைய படத்தை வைத்து அதை காலையும் மாலையும் பூஜை செய்து அந்த பெண்கள் அந்த விளக்கேற்றி அந்த சரணங்கள் நூற்றி எட்டு சரணங்கள் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் கூட இல்லை. நமக்கு தெரிந்த சரணங்களை சொல்லி வணங்கி வரணும். ஆனால் வந்து பூஜை செய்யும் வேளையில் குழந்தைகள் அதிகமாக, பக்கத்தில் உள்ள குழந்தைகளை அதிகமாக அந்த பூஜை செய்யும் வேளையில் நாம் அழைத்து அவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரசாதம், பெரிய பெரிய பிரசாதம்லாம் போடணும்னு ஒன்றும் அவசியமே கிடையாது. ஐயனை பொறுத்தவரையில் ஒரு கற்கண்டு கூட வச்சுக்கலாம். அவரவர் வசதிக்கேற்ப அவர்களால் முடி முடிஞ்ச அவர்கள் உழைப்பில் இருந்து ஏதாவது ஒன்று ஒரு வசதிக்கேற்ப ஒரு நெய்வேத்தியங்கள் போட்டு இப்படி இந்த குழந்தைகளை வைத்து அந்த சரணங்கள் சொல்லி ஐயப்பனை வழிபட்டு இரு நேரமும் அந்த வீடு அந்த பாடல்கள், ஐயப்பனுடைய பாடல்கள், அவனை துதிக்கும் பாடல்கள். இப்போ எத்தனையோ ஜேசுதாஸ் பாட்டு, வீரமணி, வீரமணிதாசன், இப்படி எத்தனையோ பெரிய பாடகர்கள்லாம் பாடி வச்ச பாட்டு இருக்கின்றது. அது கொஞ்சம் ஒலிக்க வேண்டும். காலையிலும் மாலையிலும் ஒலிக்க வேண்டும். அதிகாலை, அதாவது க ஐயப்பன் மாலை தரித்த ஐயப்பமார்கள் காலையில் சூரிய உதயத்துக்கு முன்பு பிரம்ம முகூர்த்தத்தில் போய் குளித்து விட்டு வரலாம், குளிக்கலாம். இப்பொழுது ஒவ்வொருத்தருடைய உடல்நிலை ஒவ்வொரு விதமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நேரம், அதாவது சூரிய உதயத்துக்கு முன்பு காலையில் குளித்து அந்த அகமும் புறமும் குளிர்ந்து அந்த ஐயனை பூஜை செய்து வழிபட வேண்டும். அவருடைய விரதத்தில் முக்கியமான ஒரு விரதம் எதுவென்றால் அது வந்து பிரம்மச்சரிய விரதம். அது ஒன்றுதான் மிகவும் முக்கியமாக வேண்டும். ஒவ்வொரு ஐயப்ப பக்தர்களும் அதை முக்கியமாக மனதில் பதிவிட்டு வைத்து விடணும். ஐயப்ப பக்தர்கள் பேச்சில் கனிவு இருக்க வேண்டும். இப்பொழுது ஒரு ஐயப்ப பக்தர்கள் எதிரே வந்தால் அவர் யார், எந்த ஊர், எதையுமே நினைக்கக்கூடாது. சாமி சரணம்னு சொல்லிடணும். அதுதான் ஐயப்பன் வழிபாட்டில் உள்ள ஒரு பெரிய ஒற்றுமை. அந்த ஒற்றுமை ஐயப்பனுடைய விரதங்களில் அந்த ஒரு ஒற்றுமையான ஒரு நிலையைத்தான் இப்போ எரிமேலிலெல்லாம் பேட்டை துள்ளி ஆடுறாங்க. எதுக்காக பா ஆடுறாங்க? ஜாதி இல்லை, மதமும் இல்லை, அனைவரும் சரிசமம் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த கரும்புள்ளி செம்புள்ளிலாம் குத்தி ஆடுறாங்க. இப்படி ஒவ்வொரு நல்ல விஷயங்களை நமக்கு முன் இருந்த குருசாமிகளோ ஐயப்பன் வரலாற்றிலேயோ இருக்கின்றது. அதை நாம் கடைபிடித்து வந்தால் நமது மனம் தெளிவாகும். எப்போதுமே அந்த ஐயன் நினைவில் நாம் இருந்தால் நாம் வந்து கலங்கிய குட்டை போல் இருக்கும்போது ஒரு தெளிவான நீராக நாம் நம் மனம் தெளிந்துவிடும். இது ஒவ்வொரு ஐயப்ப பக்தரும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரை சுவாமி ஐயப்பா அப்படின்னு மற்றவர்களை அழை மற்றவர்களையும் அழைக்கலாம். சாமின்னு சொன்னால் அவங்க அவங்க அவங்கள நம்ம சாமின்னு சொன்னால் அவங்க நம்மளை சாமின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து சாமி கிடையாது. நம்ம ஐயப்பனுடைய பாதத்தை, அவனுடைய முகத்தை அதை காண்பதற்காக விரதம் மேற்கொள்கிறோம். இந்த மாலை அணிந்திருக்கிறோம். மாலை எதற்காக அணிந்திருக்கிறோம்? நமக்கு இதயத்திற்கு பக்கத்தில் இருக்கின்றது. நாம் மாலை அணிந்திருக்கின்றோம். நம்முடைய எண்ணம் ஒரே குறிக்கோள் ஐயன் மட்டும்தான். மற்ற எண்ணங்கள் எதுவும் வரும். அந்த எண்ணங்களை எல்லாம் மனிதன் தானே மற்ற எண்ணங்களை ஐயப்பான்னு நினைக்கும் போது அந்த எண்ணங்கள்லாம் விலகி போயிடும்.
அதை கடைபிடித்து கண்ணியமாக ஒழுக்க நிலையோடு ஒரு அதாவது வீட்டுக்குள் பெரும்பாலும் வீட்டில் வைத்து பூஜை வழிபாடு நடத்தணும். காலையிலையும் மாலையிலையும் சரணம் சொல்லி, தெரிஞ்ச சரணத்தை சொல்லி, ஒரு கற்கண்டை வைத்து சரணம் சொல்லி சாமி குடி சாமி கும்பிடலாம், ஐயப்பனை வழிபடலாம். மற்ற நேரங்களில் நமக்கு வசதிக்கேற்ப கொஞ்சம் பிரசாதங்கள் கொஞ்சம் அதிகமாக போட்டால் குழந்தைகளை எல்லாம் அழைத்து, குழந்தைகள் தான் ஐயப்பன். அந்த பூஜைக்கு எத்தனை குழந்தைகள் வருகிறதோ, கள்ளம் கபடம் எதுவும் இல்லாத குழந்தைகளில் தான் ஐயப்பன் இருப்பான். அதை ஒவ்வொரு ஐயப்ப பக்தர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ குருநாதர்கள் சொல்லி கொடுத்திருப்பார்கள். என் குருநாதர் எனக்கு சொன்னதை நான் இதை சொல்கிறேன். அனைத்து ஐயப்ப பக்தர்களும் விரத விரத நாட்களில் நல்ல முறையில் எவ்வளவு மனநிலையை புனிதமாக வைத்திருந்தால் அந்த ஐயப்பனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். சுவாமி சரணம்.